Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே முதலூரையும் ஆலூரையும் இணைக்கும் வகையில் புதிதாக பாலம் கட்டப்பட்டு இன்னும் திறக்கப்படாத நிலையில் பாலத்தை இணைக்கும் சாலையின் ஒரு பகுதி கனமழையால் திடீரென உள்வாங்கியது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் பரவியதும் விரைந்து சென்று ஒப்பந்ததாரர் அவசர அவசரமாக அந்த பள்ளத்தை சீரமைத்ததாக கூறப்படுகிறது.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.